அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 4ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 4ல என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய 8வது குடியரசுத் தலைவராக இருந்த r. வெங்கட்ராமன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் 4ஆம் நாள். 1910ஆம் ஆண்டு டிசம்பர் 4ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு குடியரசுத் தலைவராக மட்டுமல்லாமல் துணை குடியரசுத் தலைவராகவும் நிதி அமைச்சராகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியவர் தான் நம்முடைய வெங்கட்ராமன் அவர்கள்ங்க. இவர் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு சென்ற ஒரே குடியரசுத் தலைவர் யாரு அப்படின்னா நம்முடைய வெங்கட்ராமன் அவர்கள் தாங்க. இவர் இந்தியா அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல பங்கேற்று 2 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தவர். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய அதாவது காங்கிரஸ் கமிட்டியில் தொழில் அமைப்பினை உருவாக்கி பல்வேறு தொழிற்சங்கங்களை உருவாக்கியவர் r. வெங்கட்ராமன் அவர்கள்ங்க. இவர் பார்த்தீங்க அப்படின்னா தோட்ட தொழிலாளர்கள் சங்கம், ரயில்வே ஊழியர்களுக்கான சங்கம், உலக பத்திரிகையாளர்களுக்கான சங்கம் என்ற பல்வேறு சங்க அமைப்புகளை இவர் உருவாக்கினார். கிண்டி அம்பத்தூர்ல தொழில்பேட்டைகளை உருவாக்கிய பெருமை இவரையே சாரும். இவர் குடியரசுத் தலைவராக இருந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பல பிரச்சனைகள்ல சிக்கி தவித்ததுங்க. அதாவது இலங்கையினுடைய சிக்கல், போர்பஸ் ஊழல், பங்கு சந்தை ஊழல், ராஜீவ்காந்தி படுகொலை என்ற பல்வேறு இக்கட்டான காலகட்டத்தில் இந்தியாவில் அந்த சமயத்தில் 4 பிரதமர்களுடன் பணியாற்றியவர் நம்முடைய r. வெங்கட்ராமன் அவர்கள். அவருடைய பிறந்த தினம்தான் இந்த டிசம்பர் 4ஆம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் 4ல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா neelakanta brahmachari அவர்களுடைய பிறந்த தினங்க. 1889ஆம் ஆண்டு டிசம்பர் 4ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. யாருங்க neelakanta brahmachari அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? அதாவது வாஞ்சிநாதனால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆஷ் துரை, மாவட்ட ஆட்சியர் ஆஷ் துரை வாஞ்சிநாதன் அவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த கொலை வழக்குல முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் தான் neelakanta brahmachari அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா வாஞ்சிநாதன் அப்ப வனத்துறையில பணியாற்றிட்டு இருந்தாருங்க. அப்ப ஒரு மான் தோல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் வாஞ்சிநாதருக்கு எழுதுறாரு. அந்த கடிதம் ஆங்கிலேயர் அவர்கள்ட்ட கையில கிடைக்கும் போது அதற்காக இவர் கைது செய்யப்பட்டாருங்க. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் அப்ப சிறைவாசம் அனுபவித்தார். இவருடைய அப்ப அவருக்கு வயது பார்த்தீங்க அப்படின்னா நீலகண்டன் அவர்களுக்கு 21 வயது தாங்க. தன்னுடைய வாழ்நாளில் பாதி நாள் பார்த்தீங்கன்னா இந்தியா, மியன்மார், பாகிஸ்தான் போன்ற சிறைகளில் தன்னுடைய வாழ்நாளை கழித்தவர் neelakanta brahmachari அவர்கள். 1905ஆம் ஆண்டு வங்க பிரிவினை ஏற்பட்ட போது நாடுல பல கொந்தளிப்புகள் ஏற்பட்டதுங்க. அந்த காலகட்டத்தில் 1907ஆம் ஆண்டு இவர் ஒரு மிகப்பெரிய இளைஞர்கள் சக்தியை உருவாக்கி 20,000க்கு மேற்பட்ட இளைஞர்கள் அமைப்பை ஒன்று திரட்டி ஒரு புரட்சி இயக்கம் ஏற்படுத்தி அதில் மிகப்பெரிய செயல்பாடுகளை முன்னெடுத்தவர் தான் நம்முடைய neelakanta brahmachari அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் 4ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.